எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் Arivagam Paar சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, களஞ்சியம் செயலி வழியாக வரையறுக்கப்பட்ட விடுப்பை எவ்வாறு விண்ணப்பிப்பது என்பதை பற்றி இந்த காணொளியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசியில் கூகுள் பிளே ஸ்டோர் செயலியை அழுத்தி திறந்து கொள்ளுங்கள். இங்கு தேடுமிடத்தில் களஞ்சியம் அப்படின்னு தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. தற்போது களஞ்சியம் செயலி உங்களுக்கு காட்டப்படும். இங்கு நீல வண்ணத்தில் அப்டேட் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். அந்த பொத்தானை அழுத்துனீங்க அப்படின்னா இந்த செயலியானது உங்களுக்கு அப்டேட் ஆகிடும். இப்போ நீல வண்ணத்தில் ஓப்பன் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்பட்டுச்சு அப்படின்னா களஞ்சியம் செயலியானது அப்டேட் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த செயலியை நீங்கள் இங்கேயே திறந்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா இந்த செயலியிலிருந்து வெளியே வந்துடுங்க. இப்போ உங்களுடைய அலைபேசியில் களஞ்சியம் செயலியை அழுத்தி களஞ்சியம் செயலியை திறந்து கொள்ளுங்கள். இப்போ என்டர் த பின் அப்படின்னு இருக்கும். இப்போ களஞ்சியம் செயலிக்கு உங்களுடைய அலைபேசிக்கு உரிய களஞ்சியம் செயலிக்கு 4 இலக்க எண்கள் கொண்ட ஒரு கடவுச்சொல் நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஏற்கனவே நீங்கள் உருவாக்கியிருப்பீங்க. அந்த 4 இலக்க எண்ணை இந்த இடத்துல பதிவு செய்து கொள்ளுங்கள். இங்கு லீவ் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். அந்த பகுதியை அழுத்தி திறந்து கொள்ளுங்கள். இதில் முதலாவதாக லீவ் ரெக்வஸ்ட் அப்படின்னு இருக்கும், இரண்டாவதாக என்கேஷ்மெண்ட் அப்படின்னு இருக்கும். இதில் முதலாவதாக லீவ் ரெக்வஸ்ட் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இதில் முதலாவதாக அப்ளை லீவ், இரண்டாவதாக லீவ் ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்கும். இதில் இரண்டாவதாக லீவ் ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்கு, அதை நான் தேர்ந்தெடுக்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த மாதத்துக்குரிய உங்களுக்கு விடுமுறை நாட்கள்லாம் உங்களுக்கு வண்ணத்தில் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் ஒரு முறை பார்த்துக்கலாம். இதே போல் அடுத்த மாதம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய அம்புக்குறி அழுத்தினீங்கன்னா இது போல் உங்களுக்கு ஒவ்வொரு மாதமாக உங்களுக்கு நீங்கள் பார்த்து கொள்ளலாம். சரி, இப்போ பின்புறம் வருவதற்கு மேலே இருக்கக்கூடிய இந்த அம்புக்குறி அழுத்துங்க.
இப்போ நான் வந்து RH என்று சொல்லப்படக்கூடிய ரெஸ்ட்ரிக்டட் ஹாலிடே வரையறுக்கப்பட்ட விடுப்பை நான் விண்ணப்பிக்கணும். அதற்கு அப்ளை லீவ் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுக்கிறேன். இதில் முதலாவதாக லீவ் டைப் அப்படின்னு இருக்கும். அங்கே கீழ்நோக்கு அம்புக்குறி இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் கீழே வந்தீங்க அப்படின்னா ரெஸ்ட்ரிக்டட் ஹாலிடே அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. அதுக்கடுத்தது ஸ்டார்ட் டேட் அப்படின்னு இருக்கும். இப்போ என்னைக்கு நீங்கள் விடுமுறை எடுக்கிறீங்களோ, அதாவது RH என்னைக்கோ அந்த தேதியை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். அதற்கு அந்த கட்டத்தை அழுத்துங்க. இப்போ உங்களுக்கு தேதிகள் காட்டப்படும். அதில் உங்களுக்குரிய தேதியை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். இப்போ இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா 10, 13, 27 இந்த 3 நாள் வந்து உங்களுக்கு RH விடுமுறை நாட்கள். அதில் நான் 13 என்பதை தேர்ந்தெடுத்துக் கொள்கின்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்ட் டேட்லேயும் எண்டு டேட்லேயும் ஒரே தேதி காண்பிக்கப்படுகிறது. இப்போ கீழே பேலன்ஸ் வந்து இப்போ 3 நாட்கள், அதில் வந்து டோட்டல் டேஸ் நான் எடுத்திருக்கிறது வந்து ஒரு நாள் அப்படின்னு காட்டப்படுது. அதுக்கடுத்தது அட்ரஸ் டூரிங் லீவ் அப்படின்னு இருக்குது. இது வந்து கண்டிப்பாக இங்கே பதிவு செய்யணும்னு தேவையில்லை. இருந்தாலும் நீங்கள் பதிவு செய்யணும் அப்படின்னா அந்த கட்டத்தை அழுத்திட்டு இப்போ உங்களுடைய முகவரியை இந்த இடத்துல பதிவு செய்து கொள்ளுங்கள். அடுத்து லீவ் ரீசன் அப்படின்னு இருக்கும். இப்போ இதை கண்டிப்பாக நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். இப்போ கீழ்நோக்கு அம்புக்குறி இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் முதலாவதாக லீவ் ட்ராவல் கன்செஷன் அப்படின்னு இருக்குது. ரெண்டாவதாக அதர்ஸ் அப்படின்னு இருக்குது. இப்போ நீங்கள் RH நீங்கள் என்றைக்கு போடுறீங்களோ அது என்ன வகையான RH, அதாவது வரையறுக்கப்பட்ட விடுப்பு எதற்காக விடுபட்டது அப்படின்றத நீங்கள் வந்து பதிவு செய்யணும். அதற்கு அதர்ஸ் என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா ரீசன் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ இந்த RH ஆனது எதன் பெயரில் RH கொடுக்கப்பட்டது, இப்போ அந்த ஆர்ஹெச்சோட பெயரை வந்து இந்த இடத்துல அந்த விடுமுறை வந்து எந்த பெயரில் அந்த விடுமுறை கொடுக்கப்பட்டதோ அந்த பெயரை இந்த இடத்துல பதிவு செய்து கொள்ளுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா தமிழில் பதிவு செய்ய முடியாது, ஆங்கிலத்தில் மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். இப்போ போகி ஃபெஸ்டிவல் அப்படின்னு பதிவு செஞ்சுட்டேன். பின்பு கீழே பார்த்தீங்கன்னா வேலிடேட் ரெக்வஸ்ட் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள்.
அதுக்கு அடுத்தது அப்ரூவல் குரூப் அப்படின்னு இருக்கும். அந்த கீழ்நோக்கு அம்புக்குறி அழுத்துங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் எய்டட் ஸ்கூலில் நீங்கள் பணிபுரிஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய, அதாவது உங்களுடைய வட்டாரத்துக்கு உட்பட்ட எய்டட் ஸ்கூல் எல்லாமே உங்களுக்கு எய்டட் ஸ்கூலோடைய பெயர் உங்களுக்கு காட்டப்படும். நீங்கள் அரசு பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிஞ்சிங்க அப்படின்னா BEO 1, BEO 2 இது போல் காட்டப்படும். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா சிலருக்கு common approval group, HRMS, common SR அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இப்போ அதை நீங்கள் அரசு பள்ளியில் பணிபுரிந்த ஆசிரியர்கள் இந்த காமன் அப்ரூவல் குரூப் அப்படின்றத தேர்வு செய்யணும். இப்போ நீங்கள் எய்டட் ஸ்கூலில் பணிபுரிஞ்சிங்கன்னா அவங்க வந்து எந்த எய்டட் ஸ்கூலோ அந்த எய்டட் ஸ்கூலுடைய பெயரை தேர்வு செய்யணும்.
உதாரணத்திற்கு ஒரு எய்டட் ஸ்கூலை நான் தேர்வு செய்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இனிஷியேட்டர் அப்படின்றது வந்து அந்த எய்டட் ஸ்கூலுடைய தலைமை ஆசிரியர் பெயர் உங்களுக்கு இனிஷியேட்டரில் காட்டப்படும். அது கீழே அந்த எய்டட் ஸ்கூலுக்கு வட்டார கல்வி அலுவலர், அசிஸ்டன்ட் எஜுகேஷனல் ஆஃபீஸர், அவருடைய பெயர் வந்து ரெண்டாவதாக உங்களுக்கு காட்டப்படும். பின்பு சப்மிட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லீவானது பதிவு செய்யப்பட்டுவிடும். இப்போ நான் அரசு பள்ளியில் வேலை செய்கிறேன். அதனால் மேலே இருக்கக்கூடிய அம்புக்குறி அழுத்திட்டு காமன் அப்ரூவல் குரூப் அப்படின்றத நான் தேர்வு செய்து கொள்கின்றேன். இப்போ உங்களுக்கு பிஇஓ அப்படின்னு காட்டுச்சுன்னா பிஇஓ அப்படின்றத நீங்கள் ஒன் சைடாக டூ சைடா அப்படின்னு காட்டப்படும். அதை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். இப்போ எனக்கு வந்து காமன் அப்ரூவல் குரூப் அப்படின்னு தான் காட்டப்படுது. அதனால் அதை தேர்வு செய்து கொள்கின்றேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா முதலாவதாக இனிஷியேட்டர் அப்படின்ற இடத்துல இப்போ எங்களுடைய வட்டார கல்வி அலுவலரோட பெயர் காட்டப்படுது. அவர் தான் இனிஷியேட்டர். அப்ரூவர் அப்படின்றது அவர் தான் பிஇஓ, அவர் தான் வந்து அப்ரூவரும் அவர் தான். அதனால் அவருடைய பெயர் தான் ரெண்டு இடத்துலையுமே இனிஷியேட்டர் அப்படின்ற இடத்துலையும் காட்டப்படுது, அப்ரூவர் அப்படின்ற இடத்துலையும் காட்டப்படுது. இது வந்து அரசு பள்ளியில் வேலை செய்கிற ஆசிரியர்களுக்கு தான் இப்படி காட்டப்படும். பின்பு கீழே சப்மிட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க.
Your leave has been submitted successfully அப்படின்னு காட்டப்படுது. இப்போ ஓகே அப்படின்றத அழுத்துங்க. அடுத்து விண்ணப்பித்த லீவை பார்ப்பதற்கு லீவ் ஸ்டேட்டஸ் அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள்.
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 13ஆம் தேதி மஞ்சள் வண்ணத்தில் காட்டப்படும். அந்த மஞ்சள் வண்ணம் அப்படின்றது இன் ப்ராக்ரஸ் அப்படின்னு அர்த்தம். இப்போ 13ஆம் தேதி உங்களுடைய அப்ரூவர் வந்து அப்ரூவர் கொடுத்ததுக்கப்புறம் அந்த 13ஆம் தேதியானது பச்சை வண்ணமாக காட்டப்படும். பச்சை வண்ணம் அப்படின்னா அப்ரூவ்டு அப்படின்னு அர்த்தம். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல் வரையறுக்கப்பட்ட விடுப்பு RH restricted holiday, இந்த வரையறுக்கப்பட்ட விடுப்பை அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் களஞ்சியம் செயலி வழியாக விண்ணப்பித்துக் கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.